சென்னையில் நாய் உள்ளிட்ட வளர்ப்பு பிராணிகளுக்கு உரிமம் பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்காக சென்னையில் ஆறு இடங்களில் சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் அசோக் வழங்க கேட்கலாம். அசோக், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, சென்னையில் வந்து தெருநாய் தொல்லை வந்து ஒருபுறம் இருக்க, வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள் அதோடைய மூலமாக பாதிப்புகள் பொதுமக்கள் ஏற்படும் நிலையில இன்று இதனை கருத்தில் கொண்டு வீட்டில் நாய், பூனை உள்ளிட்ட செல்ல பிராணிகளை வளர்க்க உரிமை பெறுவதை சென்னை மாநகராட்சி கட்டாயமாக்கியுள்ளது. இவ்வாறு உரிமை பெறவில்லை என்றால் ரூபாய் ஐயாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அதிரடி உத்தரவையும் அண்மையில் மாநகராட்சி பிறப்பித்தது. இதற்கான இணையதள சேவையும் கடந்த மாதம் மேயர் பிரியா தொடங்கி வைத்தனர். இதுவரை எண்பது சதவீதம் பேர் தங்களுடைய செல்ல பிராணிகளுக்கு உரிமை பெறவில்லை என கூறப்படுகிறது. இதனால் செல்ல பிராணிகள் வளர்ப்பவர்கள் அதிகமாக உரிமை பெறுவதை உறுதி செய்யும் வகையில எளிமையாக வகையிலும் சென்னை மாநகராட்சி இன்று சிறப்பு முகாம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த முகாமில் உரிமத்திற்கு பதிவு செய்வதுடன் ரேபிஸ் தடுப்பூசியும் செலுத்திக் கொள்ளலாம். சென்னையில் மொத்தம் ஆறு இடங்களில் திருவிக்கா நகர், புளியந்தோப், லாய்ட்ஸ் காலனி, நுங்கம்பாக்கம், கண்ணம்மாப்பேட்டை, மீனம்பாக்கம் ஆகிய இடங்களிலும் இந்த ஏற்பாடுகள் சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த இப்போ வளரக்கூடிய இந்த செல்ல பிராணிகளை வந்து இந்த இன்று மாலை ஐந்து மணி வரை உரிமை பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. கடைசியாக இருபத்தி மூணாம் தேதிக்குள் அனைவரும் உரிமை பெற வேண்டும். இல்லா இல்லாவிட்டால் இருபத்தி நாலு முதல் வந்து ரூபாய் ஐயாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்றும் ஏற்கனவே சென்னை மாநகராட்சி எச்சரித்துள்ளது. இப்பொழுது ஏற்கனவே இப்போ இன்று நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதி சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை அந்த பகுதியில் இருக்கிறோம். ஐயா வணக்கம். இப்போ நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்க என்ன இன்னைக்கு என்ன ஏற்பாடு?
சார், நான் வந்து கோடம்பாக்கத்துலேருந்து வரேன். நான் நான் வந்து வச்சிருக்கிறது வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக் வச்சிருக்கேன். நான் வந்து ஆன்லைனில் வந்து பதிவு பண்ணணும்னு முயற்சி பண்ணும்போது அந்த நெட்ஒர்க் கிராஷிங்னால பண்ண முடியாத சூழ்நிலையில் இன்னைக்கு டைரெக்டாக வந்து இங்கேயே இந்த கேம்ப் போட்டது வந்து எங்கள் மாதிரி பெட் ஓனர்ஸுக்கெல்லாம் ரொம்ப ஒரு வசதியான வாய்ப்பான ஒரு விஷயம் இது. எங்களுக்கு வந்து ரொம்ப அதனால வந்து இங்கே உடனடியாக இன்னைக்கு காலையிலேயே கிளம்பி இங்கே வந்துட்டேன். இது ஒரு நல்ல ஒரு திட்டம். இது மாநகராட்சி வந்து இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறது. அவங்களுக்கு என்னன்னா இது மூலியமா வந்து எத்தனை நாய்கள் வந்து எத்தனை பேர் உரிமையாளர்கள் இருக்கிறாங்க, அதுக்கான வந்து லைசன்ஸ் இருக்கும்போது அதுக்கு வந்து வேக்சின்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் அவங்கள வந்து அவங்க ஒரு கணக்கெடுப்புக்கு வந்து அவங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். மற்றபடி இந்த ஸ்ட்ரே டாக்ஸ் எல்லாம் ரோட்ல நிறைய இருக்குது, அதெல்லாம் வந்து காப்பகத்தில் வந்து கொண்டு போய் அடைச்சி அதுக்கான இன்ஜெக்ஷனும் வேக்சினும் போட்டுட்டாங்கன்னா இந்த ரேபீஸ் போன்ற இந்த பெரிய பெரும் கொடுமையான அந்த நோயிலிருந்து மக்களை வந்து காப்பாற்றலாம் அப்படின்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன் சார்.
அதே போல் இங்கே இருக்கக்கூடிய நம்ம மருத்துவரிடம் கேட்போம். மேடம் வணக்கம். இன்னைக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இப்போ வந்து அவங்களுக்கான சந்தேகங்கள் தொடர்பாக என்னென்ன ஆவணங்கள் கொண்டு வரணும் சொல்லுங்க.
வணக்கம் சார். சார், பெட்டோட பெட்டு டாக் கொண்டு வரணும், ப்ளஸ் பெட்டோட வேக்சின் கார்டு கொண்டு வரணும். வேக்சின் போட்டிருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நாங்களே வேக்சின் போட்டு லைசன்ஸ் அப்ளை பண்ணணும் தருவோம் சார்.
இப்போ வரைக்கும் என்னென்ன செல்ல பிராணிகள் கொண்டு வந்திருக்காங்க அம்மா?
இப்போ ஸ்ட்ரே டாக், கண்ட்ரி டாக்ஸ் நிறைய வந்துட்டு இருக்கு. Plus pug, golden retriever, German shepherd, lab, அந்த மாதிரி பிரீட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க சார்.
இப்போ அவங்க ஏதாச்சும் ஆவணங்கள் ஏதாச்சும் கொண்டு வரணுமா? எப்படி இதுக்கான சந்தேகங்கள் எப்படி வெளி-
அவங்களோட ஆதார் கார்டும் வேக்சின் பெட்டோட வேக்சின் டீடைல்ஸும் கொண்டு வரணுங்க சார். ஓகே.
ஆஹ் மோனிஷா, தற்போது வந்து அந்த மருத்துவர் தெரிவித்த அந்த கருத்தை நம்ம பார்க்க முடிகிறது. இன்று வந்து ஏராளமான பகுதியிலிருந்து செல்ல பிராணிகளை கொண்டு வந்து தங்களுடைய உரிமை பெறுவதற்கான ஏற்பாடுகள் இங்கே செய்யப்பட்டிருக்கு. அவர்களும் நீண்ட வரிசையில் நிற்கிறார்கள். அந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது மோனிஷா.
விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி அசோக்.